நான் எனக்கு ஒரு ஒரு ஃபோன் போட்டேன் தெரியும்ல அப்படின்றாங்க, ஊரே வந்துடும் அப்படின்னு. ஏன் இதெல்லாம் அவர் சொல்லலை, அமைதியாக இருந்தார். ஏன் இயேசுவானவர் அமைதியாக இருந்தார்? ஒரு ஆள் யாராவது அநீதியாய் பாடுபடுறான்னு வச்சுங்க, அவங்க நீதியாக இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய நீதி குற்றம் இல்லாத சொல்லி சொல்லி புலம்புவாங்க. நீதியாக ஒருத்தன் பாடுபடுறான், அநிய அதாவது அவன் செய்த பாவத்துக்காக பாடுபட்டான்னா என்ன நடக்கும்னா உபவாசம் செய்வாங்க, ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்காருவாங்க, பாவத்தை அறிக்கை செய்வாங்க. ஆனால் அநீதியாய் பாடுபட்டோம் இவர் ஒன்றுமே செய்யலை, கெம்பலை அப்படிதான் சொல்கிறோம் தம் ஒருவர். அவர் என்ன சொல்கிறாரு, உன்னை விடுதலை செய்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாரு, நீ இல்லைப்பா, அங்கே மேலேருந்து உனக்கு சாங்ஷன் என்ன ஜீவோ உனக்கு வரலன்னா உனக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற.
பரத்துல இருந்து உனக்கு அதிகாரம் கொடு.
இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றுமென்றும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சால்வேஷன் டிவி நேயர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே ஆதி அப்போஸ்தலர்கள் எப்படி சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். விசேஷமாக பழைய ஏற்பாட்டிலிருந்து எடுத்து எப்படி அவர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசி ஞானஸ்தானத்தின் மூலமாக அவர்களை சபையினுடைய அங்கத்தினர்களாக கொண்டு வந்து சீஷர்களாக மாற்றி எப்படி அவர்களை இதை நடத்தினார்கள் என்பதை குறித்து நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். திருச்சபை அன்று இன்று எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்ப்பதற்கு முன்பாக என்றும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். ஏசாயாவுடைய புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்கள். இந்த வசனங்கள் தான் பிலிப்பு வந்து எத்தியோப்பியா மந்திரிக்கு உபதேசம் பண்ணி அவர் வாசித்து கொண்டிருக்கும் பொழுது போகிறது.
மந்திரி காந்தாகைக்கு
இது முக்கியமான ஒரு பகுதி. இந்த ரெண்டு பகுதி முக்கியமானது. இதுக்கு முன்பதாக உள்ள பகுதி இது வந்து நம்ம நான்காவது பகுதி பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஐந்து பகுதிகளாக பிரிக்கலாம், மூன்று மூன்று வசனங்களாக. முதல்ல உள்ள மூன்று பகுதிகள் வந்து ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு பதினைந்து, இரண்டாவது பகுதி ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று, அப்புறம் மூன்றாவது பகுதி ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்கு ஐந்து ஆறு, இது நான்காவது பகுதி ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்கள். சரி, அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் மயிர் கத்திருக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். ஓகே, அடிக்கப்படுவதும் மயிர் கத்திரிக்கப்படுவதும் ரெண்டும் ஒரே தான். நம்ம நினைக்கிறோம் மயிர் கத்திரிக்கிறதுனா அந்த ரோமத்தை எடுப்பது, அது மட்டும் இல்லை. சரியான விளக்கம் என்ன வந்தாலும் அடிக்கப்படுறதுன்னா அடிமாடு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, வெட்டப்படக்கூடாது.
மயிர் கத்தரிக்கப்படுதுன்னா அது அது கத்தரிக்கப்படுவது அவ்வளோதான். அதில் வந்து மயிர் கத்தரிக்கப்படுவதுன்னு வராது. கத்தரிக்கப்படுவது, வெட்டப்படுவது ரெண்டுமே ஒன்று தான். ஆக வெட்டப்படக்கூடிய ஒரு ஆடு எப்படி சத்தமிடாது இருக்கிறதோ அது போல இருக்கிறான்னு சொல்றாரு. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன்னா, இயேசுவானுடைய வாழ்க்கையில அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். அதாவது அநியாயமா எல்லாவற்றையும் செய்தார்கள். என்னென்னலாம் அநியாயமா அவர் மேல் செய்தார்கள்? பொய்யான குற்றச்சாட்டு கொண்டு வந்தார்கள். என்ன பொய்யான குற்றச்சாட்டு கொண்டு வந்தார்கள்?
இவர் தேவதூஷ
தேவனுடைய குமாரன் என்று சொன்னதை சொன்னாங்க. ஆனா வந்து பொந்தி பிலாத்துட்ட கொண்டு போகும்போது என்ன சொன்னாங்க?
தேவதூஷணம்
இல்ல, தேவதூஷணம் வந்து அவங்களுக்குள்ள வந்தது. என்ன சொன்னாங்க? இவர் கலகம் பண்ணுகிறார், இவர் ராஜா என்கிறார், வரி கொடுக்க கூடாதுங்கிறார். இதை இயேசுவானவர் சொல்லவே இல்லை.
தேவாலயத்தை இடித்து மூன்று நாளில் கட்டுவேன்னு சொல்றார்.
தேவாலயத்தை எடுத்து மூணு நாள்ல இடிப்பேன் என்று சொன்னார். ஆனா இதெல்லாம் வந்து அரசாங்க ரீதியாக அங்க போகல, அவங்களுடைய மத ரீதியாக இருந்தது. அரசாங்க ரீதியாக எல்லாத்தையும் மாத்தி போட்டாங்க. ஒன்று, பொய் சாட்சிகளை தேடினார்கள். பொய் சொல்லாது இருப்பாயாக. அப்புறம் அப்படி வாசிக்க வேண்டிய கர்த்தாவே இந்த பிரமாணத்தை கை கொள்ள
மோசேயின் மோசேயின் கற்பனைகளுக்கு
எங்களுக்கு இறங்கி
அப்படின்னு சொல்லதான் விட்டு. ஆமா, அதை வந்து உடைக்கிறாங்க அவங்கள. அதாவது சதுசேயரும் பரிசேயரும் நிச்சயமாக நம்பக்கூடிய அந்த பத்து கற்பனைகளை பொய் சாட்சிகளை தேடுறாங்களாம்.
தேடினார்கள்.
இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காங்க? இதை அவர் எப்படி பிடிச்சாங்க? அதுவே அநீதி. எப்படி பிடிச்சாங்க?
திருடனை பிடிக்கிறவனை போல
திருடனை பிடிக்கிறது போல ராத்திரில வந்தாங்க. அவர் கேட்கிறாரு, ஏன் பகல் முழுசும் உங்கள்கிட்ட தான் இருந்தேன், ஏன் ஏன் வரல அப்படின்னு. இன்னொன்னு என்ன செஞ்சாங்க அவரை பிடிக்கிறதுக்கு?
முத்தம் செய்துதான் பிடிச்சான்.
என்னங்க
யூதாஸ் காரியத்தை முத்தம் செய்துதான் காட்டி கொடுத்தான்.
ஐயோ, யூதாஸ் காரியத்துக்கு என்ன சார்?
முப்பது வெள்ளி காசு கொடுத்து அவர்
பட்டயத்தோட
என்னங்க முப்பது வேலை அவனுக்கு லஞ்சம் கொடுத்து தான் அவனையும் கொண்டு வந்தாங்க.
முப்பது வெள்ளி காசுக்காக அவர்
ஆளை செட் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே ஒரு ஆளை ஒரு கருப்பாடை வச்சுட்டாங்க உள்ள. இல்லை, செட் பண்ணி தான் அவங்க பண்ணுறாங்க எல்லாத்தையும். இது எல்லாத்தையும் பிளான் பண்ணுறாங்க அவங்க. ஒரு இடத்துல அவங்க பேசிட்டு வந்து உலகம் முழுவதும் அவனுக்கு பின்பதாக போகிறதே வைத்தறிச்சலோடு பேசுவாங்களே, அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இதை என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம், சரி பண்டிகை நாளில் பண்ணக்கூடாது, வேற ராத்திரி முழுசும் யோசிப்பாங்க, ரூம் போட்டு யோசிப்பாங்க போட்டிருக்கு. ராத்திரி முழுசும் ரூம் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நெருக்கப்படுது. சொல்லுங்க என்ன அது?
சமயம் தேடினார்கள் என்று அங்கங்கே சுவிசேஷங்களை சொ- சமயம் தேடினார்கள்.
என்னங்க என்ன? சமயம் தேடினார்கள். ஆமா, இது நல்ல நேரம் எப்பன்னு பார்த்துருப்பாங்க. நல்ல நேரம் எப்பன்னு பார்த்துருக்காங்க. சமயம் தேடினார்கள், சரியான வாய்ப்பு எப்போ கிடைக்குது அப்படின்னு பார்த்துருக்காங்க. வேற என்ன செஞ்சாங்க? வேற என்னெல்லாம் நொறு அவருக்கு அநீதியாக நெருக்கப்படுதல், நொறுக்கப்படுதல், அநீதியாக என்னெல்லாம் செஞ்சாங்க அவருக்கு?
கற்பனைகளுக்கு எதிரான உபதேசங்களை சொல்கிறான்னு சொல்லிட்டு
எதுனா உபதேசங்கள் சொல்ற அவரே சொல்லிட்டாரு. அதாவது கற்பனைகளையோ கட்டளைகளையோ நான் வந்து மாற்றி அமைக்கவில்லை, அதை நிறைவேற்றவே வந்தேன்னு சொன்னார். ஆனால் இவங்க வந்து ஓகே, அடுத்தது பொய்யானது. வேற என்ன செஞ்சாங்க?
அப்படியே அவங்க சொன்ன அஹ், எல்லாத்துக்குமே பார்த்தா கூட அவருக்கு சிலுவை தண்டனை ஏற்ற தண்டனையே இல்லை.
ஆ, சிலுவையில் அறையக்கூடிய தண்டனைக்கு பாத்திரம் அல்ல அவர்.
இல்லை, கொலை பண்ணுறவங்க மட்டும்தான் சிலுவையில் அறை அறையப்படணும்.
கொலை குற்றம் செய்து, திருட்டுக்கு ஒரு கொலை குற்றம் செய்தவர்கள் அல்லது தேச துரோகிகள், அவங்களுக்கு தான் சிலுவை மரணம்.
அவங்க தான்
தேச துரோகிகளுக்கு தான் சிலுவை மரணம். கொலை செய்தவர்கள் பரபாசு வந்து கொலைகாரன் மட்டும் கிடையாது, அவர் வந்து தோஷத்திற்கு விரோதமாக அவர் வந்து ஒரு கஜானாவை திருடி அங்கே உள்ள கஜானாவை கொண்டு இருக்கிறார் என்றால் அது என்னன்னா தேசத்துக்கு விரோதமாக அவர் செய்த ஒரு ஒரு செலோத்தியனுடைய குழு, அதை வந்து இவர் மேலே கொண்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு இருக்கல.
இவர் குற்றம் பண்ணலை.
பிலாத்து இதை குறித்து சொல்றாரு, ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை. ஒரு தபா இல்லை, ரெண்டு தபா இல்லை, மூணு தபா அடிக்கடி சொல்றார், நாலு தபா.
இந்த ஒரு குற்றமும் காணவில்லையே,
அப்புறம் பிலாத்தினுடைய மனைவி வந்து இந்த நிரபராதின்னு சொல்றாங்க. வேற யாரு சொல்றா? ஏரோதுகிட்ட அனுப்புறாங்க, அவரும் இவர்கிட்ட ஒன்றும் குற்றங்கிறதுக்கால. மறுபடியும் சொல்றாரு, ஐயா கொலை செய்கிறதுக்கு ஒரு குற்றமும் இல்லையா இவர்கிட்ட, இவர்கிட்ட போய் நான் என்ன செய்யலாம் ஆனது.
குற்றமில்லாத இரத்தத்தை.
தண்டிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க.
என்னங்க
அவரை தண்டனை தண்டிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க.
தண்டிச்சு விடலாம், ஒரு நாலு அடி அடிச்சு விட்டுருவோம் பையனை அப்படின்றாங்க. அடுத்த சொல்ற நாலு தட்டு தட்டி விட்டுருவோம் அப்படின்னு. ஒத்துக்கவே இல்லை அவங்க எல்லாம் வந்து. இன்னொன்று என்ன பண்ணீங்களா, அவருக்கு என்ன கேட்குறாங்க, உங்களுடைய நியாயப்பிரமாணமே இருக்குது, இதே போய் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே என்ன சொல்கிறாங்க, மரண தண்டனை அளிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து இல்லை இது என்னது அதிகாரம் இல்லை. அப்போ முன்னாடியே டிசைட் பண்ணிட்டாங்க. அதாவது விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே தீர்ப்பு எழுதியாச்சு. எக்ஸாக்ட்லி தான், விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே தீர்ப்பு எழுதிட்டு வந்துட்டாங்க. வேற என்னெல்லாம் செஞ்சாங்க விசாரணைக்கு முன்பதே குற்றம் நினைக்கிறேன்.
அதாவது ஒரு வரலாற்றில் சொல்கிறாங்க, அவருக்கு அந்த சிவப்பு அங்கி கூட அவங்க வச்சுருந்தது போடலையா, எங்கேயோ கடந்த ஒரு கந்தலானதை எடுத்து உடுத்தி அவரை கேவலப்படுத்தினாங்கன்னு சொல்கிறார்.
ம் ம் ஆ கேவலப்படுத்துகிற மாதிரி கொண்டாந்து போடுறது,
இம்மீடியட்டாக அந்த இடத்துல அதை அவங்களுக்கு போ அவருக்கு போர்த்தி அவர் ஏளனமாக அவரை பேசினாங்க.
ஆ ஏளனமாக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இதெல்லாம் வந்து சைக்காலஜிக்கல் அஃபெக்ட், அதாவது சைக்காலஜியாக அவரை வந்து தாழ்மைப்படுத்துறது. இன்னொன்று சொன்னாங்க, தேவதூஷணம் சொல்லும்படி அவரே சொல்கிறாங்க, வாயை கலல்றாங்க. எப்படி நான் நீ தேவனுடைய குமாரனா, இதை சொல், தேவன் வேலையில ஆணையிட்டு சொல்கிறேன் சொல். ஆமாம் நீ சொல்கிறபடி தான். ஆ இதுக்கு மேலே என்னையா நமக்கு வேணும், இந்த நமக்கு கிடச்சிருந்து கிடச்சிருச்சே, எல்லாத்தையும் அங்கே கொண்டு வராங்க. வேற என்ன செஞ்சாங்க, ஜனங்களை ஏவி விட்டார்கள்.
ஏவி விட்டாங்க.
எல்லா ஜனங்களையும் வந்து சொல்லுங்க, எல்லாரும் ஓசன்னா பாடினவர்கள் பரபாச விடுதலை செய், எல்லாரும் ஒரே தான்.
பரபாசை எங்களை விடுதலை செய்ய வேண்டும், இயேசுவை சிலுவையில் அறையும்.
இந்த ஓ இந்த பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்ட மாதிரி ஒரே மாதிரி ஒரே பேச்சு தான், வேற பேச்சே இல்லை.
நாளைக்கு நூறுரூவா.
ஒரே மாதிரி எல்லாமே அதே தான் பேசினாங்க. என்ன ஏன் சொல்லணும், எதுக்கு போகணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. வேற என்ன சொல்கிறாங்க,
குற்றத்தை திணிக்கிறாங்க. ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் குற்றமற்றவராக காணப்படுகிறார்.
குற்றத்தை எல்லா இடத்துலையும் குற்றத்தை திணிக்கிறாங்க. அவர் குற்றமற்றவராக காணப்படுகிறார். வேற என்ன செய்தாங்க, காரி துப்புறாங்க. அதாவது ராத்திரி முழுசும் அவரை அலக்களிக்கிறாங்க. ராத்திரி முழுசும் அவர் அதாவது அநீதியாக எல்லா காரியமும் அவருடைய வாழ்க்கையில் நடந்துச்சு, எதுவுமே நீதியாக இல்லை. ஆனால் ஒரு வழியில் நீதியாக இருந்துச்சு. என்னென்னா, உங்களுடைய அநீதியும் என்னுடைய அநீதியும் நீதியான தேவன் அவர் மேல் வைத்தார். இது அதற்கு மேலாக இந்த இவ்வளவு பாடுகளும் பட்டு கொண்டு இருக்கும் பொழுது இவர் வாயே திறக்கலையே. சொல்லியிருக்கலாமே, எனக்கு அந்த எம்எல்ஏ தெரியும், அந்த எம்பி தெரியும், இல்லையா? எனக்கு எனக்கு வந்து ஆண்டவரை தெரியும், நான் பிதாவினுடைய ஒரே குமாரனாக இருக்கிறேன், நான் சொன்னால் வந்து ஐந்து லேகியனுக்கு பத்து லேகியனுக்கு மேலே ஆள் வந்து இறங்கிடும், சொன்னால் போகிற வண்டி முழுசும் ஆள் வந்துடும் இல்லையா? நம்ம நம்ம மிரட்டுறது, நான் எனக்கு ஒரு ஒரு ஃபோன் போட்டேன் தெரியும்ல அப்படின்றாங்க, ஊரே வந்துடும் அப்படின்னு.
ஊரே
ஏன் இதெல்லாம் அவர் சொல்லலை, அமைதியாக இருந்தார். ஏன் இயேசுவானவர் அமைதியாக இருந்தார்? இந்த ஆச்சரியப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, எல்லாருமே ஆச்சரியப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, பழைய ஏற்பாட்டில் இந்த மாதிரி அமைதியே கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா பழைய ஏற்பாட்டு மக்கள் வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, உணர்ச்சிகளை வெளியிலே காட்டக்கூடியவர்கள்.
கண்ணுக்கு கண்
சந்தோஷமாக இருந்தால் எல்லாரும் ஆடி பாடுவார்கள், துக்கமாக இருந்தால் ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்காந்து புலம்புவார்கள். இதுக்கு ரெண்டுக்கும் இடப்பட்டதில் கிடையவே கிடையாது அவங்கள்ட்ட. நீங்கள் சங்கீத புத்தகங்கள்லாம் வாசிக்கும் பொழுது எனக்கு பிடித்தமானது என்ன, அதாவது முகமூடி இல்லாமல் தங்களுடைய விருப்பு வெறுப்புகளை அவங்க வந்து ஆராதனையிலே கொண்டு வர்றாங்க.
அப்படியே
விருப்பு வெறுப்புகளை ஆராதனையிலே கொண்டு வர்றாங்க. என்ன நடக்கும் பழைய ஏற்பாட்டில்? பொதுவாக பழைய ஏற்பாட்டில் ஆனாலும்னு ஆரம்பிக்கிறது பாருங்க. ஆனாலும் ஆனாலும் இல்லையா, அவர் வாய் திறக்காமல் இருந்தார். ஏழாவது வசனத்தை பாருங்க, அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும். இந்த ஆனாலும் கொண்ட அர்த்தமே என்ன? இது வந்து சாதாரணமாக நடக்கிறது கிடையாது, இது வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரி. ஏன் ஆனாலும்? ஒரு ஆள் யாராவது அநீதியாய் பாடுபடுறான்னு வச்சுங்க, அவங்க நீதியாக இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய நீதி குற்றம் இல்லாத சொல்லி சொல்லி புலம்புவாங்க. ஐயோ நான் வந்து நல்லவன், என் கையெல்லாம் சுத்தமானது, எனக்கு இப்படி நேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது தேவனை கேள்வி கேட்டான், ஏன் ஏன் ஏனையா என் கைவிட்டீர், என் தேவனே என் தேவனே ஏனே என் கைவிட்டீர். அதே போல் என் ஆத்மாவே ஏன் எனக்குள் தேங்குகிறாய், நீ தேவனை நோக்கி காத்திரு அப்படின்னு சொல்லுவாங்க. தேவன் எங்களை கைவிட்டு விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவிசுவாசத்தில் பேசுவாங்க. அல்லது ஆண்டவரே நீதியை சரி கட்டும் என்ன அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. ஒன்று புலம்புவாங்க, அல்லது என்ன சொல்லுவாங்க, நீதியை சரி கட்டுவாங்க. உதாரணமாக யாரெல்லாம் இப்படி ஜெபம் பண்ணது? யோபு, வேற சங்கீதக்காரன், தாவீது, எரேமியா, யூத
சங்கீதக்காரர்
எரேமியா,
ஜனங்கள், இவங்கெல்லாம் இப்படி தான் ஜெபம் பண்ணினாங்க. எது வரைக்கும் அப்படின்னு, how long Lord அப்படின்பாங்க. சரி, நீதியாக ஒருத்தன் பாடுபடுறான், அணிய அதாவது அவன் செய்த பாவத்துக்காக பாடுபட்டான்னா என்ன நடக்கும்னா, உபவாசம் செய்வாங்க, ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்காருவாங்க, பாவத்தை அறிக்கை செய்வாங்க, பிராயச்சித்தமாக பலி செலுத்துவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. உதாரணமாக நினிவே
நினிவே பட்டணத்தார்.
தாவீது தாவீது ராஜாவே ஐம்பத்தொன்னாம் சங்கீதம்
பட்டணத்தார், ஓகே, தாவீது, தாவீது அப்புறம் என்னங்க, ஆமாம், எஸ்தர் யூதர்களுக்காக பண்ணது.
எஸ்தர் யூதர்கள், எஸ்தர் யூதர்கள்.
அப்புறம் எஸ்ரா நெகேமியா
மன்றாடுறா எஸ்ரா
எஸ்ரா நெகேமியா,
யூதர்களுக்காக எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணது. அது. ஆனால் அநீதியாய் பாடுபட்டோம், இவர் ஒன்றுமே செய்யலை, கெம்பலை அப்படிதான் சொல்கிறோம் தம் ஒருவர். அவர் வந்து எந்த இடத்துலையும் பேசலை. ஆனால் இயேசுவும் அமைதியாக இருந்தார். யாரா இருக்கு முன்னாலாம் இயேசுவானவர் அமைதியாக இருந்தார்? அதாவது சொல்லலை, யார்கிட்டையும் சொல்லலை.
தேசாதிபதி.
முதல்ல இருந்து ஆரம்பிப்போம், அழிச்சு கழிச்சு முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். எங்கெல்லாம் இயேசுவானவர் வந்து அதை குறித்து ஒன்றுமே சொல்லலை, தனக்கு அநீதியாக வரக்கூடிய கபாடுகளை பற்றி ஒன்றுமே சொல்லலை.
அவரை பிடிக்கும் கூட அவர் அமைதியாக தான்
பிடிக்கும் போது ஒன்றுமே சொல்ல, யாரை கா யாரை தேடுகிறீர்கள், இதை நான் தான்ப்பா அப்படிங்கிறாங்க.
யாரை தேடுறீங்கன்னு சொல்லி அவரே போய்
அப்போ தான் அவங்க கீழே விழுகிறாங்க இல்லையா?
ஏ நம்மளுக்கு தேடுறவங்க
இப்போ எல்லாத்துக்கும் கீழே விழுகிறாங்க. அப்போ வந்து ஒரு இடத்துல அதில் தான் கீழே விழுந்தாங்க. அதாவது பிடிக்க வந்தவங்க கீழே விழுந்தாங்க. இப்போ கீழே விழுந்தவங்களுக்கு பிடிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. Okay okay. அந்த இடத்துலையும் வந்து அவர் ஒன்றுமே சொல்லலை. வேற
பிரதான ஆசாரியர்.
பிரதான ஆசாரியாருக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடியே இந்த நம்ம ஐயா இருக்கார்ல, ஒரு பணப்பையை வச்சுட்டு தெரிஞ்சவர். ஆமாம், யூதாஸ் காரியாத் காட்டி கொடுப்பாருன்னு தெரியும்.
யூதாஸ்கார்.
ஆனால் வெளிப்படையாக உங்களிலே ஒருவன் காட்டி கொடுக்க போகிறான்னு சொல்கிறாரு.
பேரை கூட சொல்லலை.
நீ தான் இல்லை, ஒவ்வொருத்தரும் வந்து கேட்குறான், ட்ரிப்பு போட்டு கேட்குறான். ஏன்னா நீ போ நீ போன்னு அனுப்பி ஏன் அவர் வரும்போது என்ன செய்கிறாரு, நீ சொல்லுகிறத தான் எடுத்துக்கொண்டு போ, நீ செய்கிறதை சீக்கிரமாக செய் அப்படி தான் சொல்கிறாரு. வெளியில் ரொம்ப ஒன்றும் தெரியல. அப்போ எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டாங்க, சரி இவர் ஏதோ வந்து ஒரு சேரிட்டபிள் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி யாருக்கோ ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஓப்பன் பண்ண சொல்லி அனுப்புகிறாரு, அந்த சேரிட்டி ஒர்க்கை அதுக்கு கொடுக்குறாருன்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இது சேரிட்டி இல்லை இல்லை, இது வந்து அநியாயமாக ஏதோ ஒரு காரியத்தை அவர் செய்ய போகிறார் பணம் வாங்குறதுக்காக. வெளிப்படையாக சொல்லலை. அப்போவுமே அமைதியாக இருந்தார், அமைதியாக இருந்தார். அதாவது சொல்கிறாரு என்ன, ஆமாம் எமோஷன் இருந்துச்சு, ஆனால் திட்டலோ அவரை வந்து எதை இது பண்ணலை.
எமோஷனலை காட்டுறாரு. அந்த எமோஷனல் அவர் காட்டுறாரு.
அதுக்கு அடுத்து வேற எங்கே பிரதான ஆசாரியர்கள் முன்பதாக, யூதாஸ் காரியத்துக்கு முன்பதாக இருக்கிறார், பிரதான ஆசாரியருக்கு முன்பதாக இருக்கிறார். என்ன செய்கிறாரு? மத்தேயு எழுதின சுவிசேஷம் தயவு செய்து வாங்க, இருபத்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனம். பிரதான ஆசாரியர் சனகரியும் சங்கத்திற்கு முன்பதாக இயேசுவானவர் அமைதியாக இருந்தார்.
இயேசுவோ பேசாமல் இருந்தார்.
இயேசுவோ பேசாமல் இருந்தார்.
அப்பொழுது
மேலே முதல்ல அப்பொழுது பிரதான ஆசாரியன் எழுந்திருந்து அவர் கோட்டெல்லாம் சரி பண்ணி அவரை நோக்கி, இவர்கள் உமக்கு விரோதமாக சாட்சி சொல்வதை குறித்து நீர் ஒன்றும் சொல்லுகிறது இல்லையா என்று கேட்டான்.
உன
சரியா? இயேசுவோ பேசாம இருந்தார். நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போப்பா. அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாக கிறிஸ்து தானா, அதை எங்களுக்கு சொல்லும் என்று ஆ சொல்லும்படி.
நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அதை எங்களுக்கு ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன் என்றான்.
இயேசுவானவர் பேசலை, சொல்லவே இல்லை, ஒரு பதிலும் சொல்ல, நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போயா, நான் பேசாமல் இருக்க போகிறேன்.